அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருவேற்காட்டில் கோவில் கொண்டுள்ள தேவி கருமாரி அம்மன் திருக்கோவில் வரலாறு. இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். திருவேற்காடு கருமாரி அம்மன் திருக்கோவில் வரலாறு. முன்பொரு முறை சிவபெருமான் தேவர்களின் துன்பம் நீக்குவதற்காக தேவலோகம் செல்ல வேண்டி வந்தது. அப்போது உமையாளிடம், நீயே சிவனும் சக்தியுமாகி ஐந்தொழில்களான ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இவை ஐந்தையும் இந்த திருநீற்றினால் அருள் புரிவாயாக என்று கூறிச் சென்றார். அம்மையும் அகத்திய முனிவரிடம் தாம் ஆட்சி செய்ய தகுந்த இடம் வேண்டும் என கேட்க, வேர்க்கண்ணி அருகில் வந்து இதுதான் சரியான இடம் என வேற்காட்டை சுட்டி காட்ட, அவ்விடத்திலேயே தேவி ஏழு சக்திகளாகி அந்தரக்கன்னி, ஆகாயக்கன்னி, பிரமணக்கன்னி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, கருமாரி கருமாரி செங்கோல் ஏந்தி காட்சி தந்தாள். இதில் கருமாரி திருவேற்காட்டில் கோயில் கொண்டு இரு உருவாய் ஆட்சி செய்தாள். பிறகு ஆறு சக்திகளும் அவரவர் இடம் திரும்பினர். சக்தியாகிய கருமாரி இரண்டு உருவம் கொண்டாள். முதல் உருவம் பிரகாசத்துடன் இருந்தது. இரண்டாவது நீல நிறத்துடன் பெரிய உருவாக நின்றது. இக்காட்சியை அகத்தியர் கண்டு போற்றினார். அப்போது அம்மன் அகத்தியரை பார்த்து, முனிவரே, நான் உலக மக்கள் உய்வதற்காக பாம்பு உருவம் கொண்டு புற்றில் அமர்ந்து பல யுகாந்த காலங்கள் அருளாட்சி செய்வேன். கலியுகத்தில் இப்போது இருக்கும் உருவத்துடன் திருக்கோவில் பெற்று விளங்குவேன் என்று கருநாக வடிவம் எடுத்தாள். இவ்வாறு கருநாக வடிவம் எடுத்து அமர்ந்த புற்று இன்றும் இத்திருக்கோவிலின் அருகே உள்ளது. கோவிலின் சிறப்புகள். அம்மன் இத்தலத்தில் சுயம்பு என்பது மிக விசேஷம். மிகப்பெரிய நாகப்புற்று உள்ளது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அம்மனின் அருளை பெற்று செல்கின்றனர். பாம்பே தலையணியாம், வேப்பிலையோ பஞ்சுமெத்தை என அம்மன் தாலாட்டில் விவரிக்கும் திருவேற்காடு கருமாரி அம்மன் திருக்கோலம் அப்படியே நாம் காண வேண்டுமெனில் திருவேற்காடு தான் செல்ல வேண்டும். ஆம், மிகப்பெரிய புற்றில் கருநாகமாக அன்னை குடிகொண்டு இருந்ததும் வேம்பு வடிவமாக சக்தி உருமாறி நின்றதும் இங்குதான். அருள் பொழிய நாகமும் மருந்தாக வேம்பும் இங்கே காட்சி தருவது அற்புதமான காட்சி. மாரி என்றால் மழை போன்றவள், கருமாரி என்றால் கரிய நிறத்து மழை மேகத்தைப் போன்று அருளை வாரி வழங்கும் அம்மன் என்று பொருள். கா கலைமகள், ரு ருத்ரி, மா திருமகள், ரீ ரீங்காரி என இந்த அம்மனின் நான்கு அட்சரங்களுக்கும் பொருள் கூறுகிறது தல வரலாறு. ரீங்காரி என்பது நாத வடிவானவள். சூரியனை ஆசிர்வதித்த அம்பிகை. தேவி கருமாரியின் விளையாட்டு கலைகளில் ஒன்று. ஒரு நாள் தேவி கருமாரி வயதான நாடோடி பெண்ணின் உருவத்தை எடுத்துக்கொண்டு தனது எதிர்காலத்தை முன்னறிவிக்க சூரியனிடம் சென்றார். அவளை தேவி கருமாரியாக உணராமல் அவர் அவளை வெறுமனே புறக்கணித்தார்.
தேவி கருமாரி உடனடியாக மறைந்தார். சூரியன் தனது பிரகாசத்தை இழந்து அதன் மகிமை குறையத் தொடங்கியது. தனது தவறை உணர்ந்த அவர் தன்னை மன்னித்து அருளும்படி தேவி கருமாரியிடம் வேண்டினார். ஞாயிற்றுக்கிழமையை தேவி கருமாரியின் நாளாக கொண்டாடுமாறு சூரியனும் தேவி கருமாரியிடம் வேண்டினான். தேவி கருமாரியும் அதை ஏற்றுக்கொண்டாள். பங்குனி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வருடத்திற்கு இருமுறை சூரிய கதிர்களை அவள் மீது பொழிய அவளிடம் அனுமதி பெற்றான் சூரியன். எனவே ஞாயிற்றுக்கிழமை கருமாரி தினமாக கொண்டாடப்படுகிறது. வருடத்திற்கு இரண்டு முறை சூரிய கதிர்கள் தேவி கருமாரியின் தலையில் விழும் காட்சியை நாமும் கண்டு களிக்கலாம். ஒரு காலத்தில் திருமால் உமாதேவியின் அருளாட்சியை காண திருவேற்காடு வந்தார். திருமால் தனது சகோதரி கருமாரியை நேரில் சந்தித்த போது அவள் அங்கு திருமுறை ஸ்ரீனிவாசனாக அமர்ந்து தனக்கு உதவி செய்து நவக்கிரகங்களை வழிபடும் பக்தர்களை ஆசிர்வதித்து தெற்கு திசை நோக்கி நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அவர் மகிழ்ச்சியடைந்து அவள் பக்கத்தில் அமர்ந்து ஒன்பது கிரகங்களின் நிலையை பாதுகாப்பதாக உறுதியளித்தார். அன்னை பராசக்தியையும் வெங்கடேசனையும் ஒன்றாக கண்ட வேதவியாசர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சென்னையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் திருவேற்காட்டில் கருமாரி அம்மனின் ஆலயம் அமைந்துள்ளது. வேலமரக்காட்டில் அன்னை இருந்ததால் வேற்காடு என பெயர் உருவானது. மூலவரான அன்னை சுயம்புவாக சாந்த சொரூபியாக காட்சி அளிக்கிறாள். இவளுக்கு பின்பு இருக்கும் அம்மன் கத்தி, சூலம், டமருகம், கபாலம் ஏந்தி காண்பவரை மெய்சிலிர்க்கச் செய்யும்படி காட்சி தருகிறாள். பிரகாரத்தில் இருக்கும் உற்சவ அம்மன் ஊஞ்சலில் அழகுடன் காட்சி தருகிறாள். மேலும் இங்குள்ள மரச்சிலை அம்மன் மிக சிறப்பானவள். இவளுக்கு ரூபாய் நோட்டு மாலையாக அணிவிக்கப்படுகிறது. இவளை வேண்டினால் செல்வ வளம் பெருகும். இத்தலத்தில் அரசமர விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகர், பிரத்தியங்கரா தேவி, நவக்கிரகங்கள், ஸ்ரீனிவாச பெருமாள், ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, காயத்ரி, மகாலட்சுமி, அங்காளம்மன், சாவித்ரி, துர்க்கை, ராஜராஜேஸ்வரி என பல தெய்வங்களின் சந்நிதிகள் இந்த ஆலயத்தில் உள்ளன. கருமாரி அம்மனின் அருளை நாடி வரும் பக்தர்களுக்கு திருமண வரம், குழந்தை வரம், வியாபார வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம் போன்ற பல பலன்களை அள்ளித் தருகிறாள். சகல நோய்களையும் தீர்க்கும் அம்மனின் பிரசாதமான வேப்பிலையை மக்கள் பக்தியுடன் பெற்று செல்கின்றனர். தீர்த்தமும் வேப்பிலையும் தீராத நோய்களை தீர்க்கும் என்பது நம்பிக்கை. வேப்பிலையும் பிரம்பும் கொண்டு இங்கு மந்திரிக்கப்பட்ட மக்கள் எந்த பயமும் இன்றி மகிழ்ச்சி கொள்கிறார்கள். ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள புற்றில் பால் ஊற்றினால் தோஷங்கள் விலகுகின்றன. புற்றில் வாழ்ந்த நாகம் ஒன்று அம்மனின் அருட்காட்சியை காட்டியதால் இங்கு கோயில் உருவானதாக கூறுகிறார்கள். புற்றில் இருந்த அம்மன் சுயம்புவாக வெளியானதால் கருவில் இல்லாத கருமாரி அன்னை என்று போற்றப்படுகிறாள். திருஞான சம்பந்தர் பதிகம் பாடிய திருக்கோயிலான வேதபுரீஸ்வரர் பாலாம்பிகை ஆலயமும் அருகிலேயே உள்ளது. அகத்தியருக்கு திருமண காட்சி அருளிய தலம் இது. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் மூர்க்க நாயனார் அவதரித்த தலம் திருவேற்காடு. காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும் திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில் பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக மருத்துவமனையாகவே விளங்கி வருகிறது.
இந்த ஆலயத்தில் இருக்கும் பதிவிளக்கு அணையாத விளக்கு. அம்மனையும் இந்த விளக்கையும் தரிசித்தால் மாங்கல்ய பலம் பெறுவார்கள் என்பது ஐதீகம். மேலும் தன்னை நம்பி வரும் பெண்களுக்கு மாங்கல்ய வரமளித்து அவர்களை சுமங்கலியாக வாழ வைக்கும் இந்த அம்மனுக்கு தாலிகளே அதிகம் காணிக்கையாக அளிக்கப்படுகிறது. செவ்வாய்தோறும் இங்கு காலை பத்து மணியளவில் செய்யப்படும் மாங்கல்ய தோஷ பரிகார பூஜை மிக சிறப்பானது. இக்கோவிலில் வேண்டுதல் முறைகள்: திருவிளக்கு பூஜை, வேப்பஞ்சேலை அணிதல், முடிக்காணிக்கை, தேர் இழுத்தல், குங்கும அபிஷேகம், உப்பு காணிக்கை, மாலை அணிவித்தல், சங்காபிஷேகம், கலசாபிஷேகம், கல்யாண உற்சவம், பொங்கல் வைத்தல், அக்னிச்சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சணம், கண்ணடக்கம், வெள்ளி காணிக்கை என இந்த கோயிலில்தான் எத்தனை எத்தனை வேண்டுதல் முறைகள். கோவிலில் நடைபெறும் விழாக்கள்: ஆடி மாதம் தொடங்கி புரட்டாசி வரையிலான பனிரெண்டு வாரங்களும் இங்கு அம்மனுக்கு சிறப்பான பண்டிகை நாட்கள். மேலும் தை மாத பிரம்மோற்சவம், அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, நவராத்திரி என எல்லா மாதங்களுமே அம்மனுக்கு இங்கு விழா நாள்கள்தான். எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் அங்கு சிறப்பான நாளாக இருந்து வருகிறது. அருள் சுரக்கும் அம்மனின் அற்புதத்தை காண வேண்டும் என்றால் அங்கு சென்றால்தான் இயலும். அம்மாவை தேடி வரும் பிள்ளைகளாக அங்கு நாளுக்கு நாள் பக்தர்களின் கூட்டம் பெருகி வருகிறது. என்ன நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் கேட்டு ரசித்தீர்களா? இக்காணொளி பிடித்திருந்ததா? நீங்களும் ஒரு முறை அத்தலத்திற்கு சென்று அம்மனின் அருளாசியை பெற்று வாருங்களேன். இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.